நாங்க வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட். எங்களோட டாபிக் வந்து Bible Canon Council. Bible Canon கவுன்சில்னா என்னன்னா, நம்மளுக்கு வந்து புக்கு வந்து seventy three book seventy three books இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு கவுன்சில் வந்து நம்மளுக்கு ஈஸியா கிடைக்கல. இத்தனை கவுன்சில் வந்து பேசி எல்லாம் முடிவு பண்ணி என்னென்ன புக்கு இருக்கணும் ப- பைபிள்ல அப்படின்னு இது பண்ணதான் நம்மளோட கவுன்சில். ஃபர்ஸ்ட் வந்து ரோம் கவுன்சில் கிபி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டுலயே நம்மளுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. செவன்டி த்ரீ புக்கு வந்து கடவுளோட வெளிப்பாடுல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் கிபி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டுல மார்ட்டின் லூதர் கிங் வந்து என்ன சொன்னார்னா, இல்ல இதெல்லாம் கடவுளோட வெளிப்பாடு கிடையாது, பழைய ஏற்பாடுல வந்து பாதி நூல் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் இல்ல அப்படின்ட்டு ட்ரெண்ட் கவுன்சில் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறுல திருப்பி கூட்டி இல்ல இந்த எழுவத்தி மூணு புக்கும் கடவுளோட வெளிப்பாடுல வந்தது அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த வல்கேட்டுன்னு சொல்லி லாட்டின்ல இருந்து லாட்டின் டிரான்ஸ்லேஷன் தான் இந்த நோவா வல்கேட்டுன்றது. இதுல இருந்து நம்மளுக்கு வந்து தமிழ்ல வந்து நம்மள அவங்கவுங்க லாங்குவேஜ்க்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு வந்து அஹ், இது பண்ணி கொடுத்தாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. Thank you.
நான் தான் இரண்டாம் மார்செலஸ். நான் கார்டியனாக இருக்கும்போது ட்ரெண்ட் கவுன்சில் கலந்து கொண்டேன்.
நான் தான் போப் மூன்றாம் பால். இத்தாலியில் உள்ள ட்ரெண்ட் கவுன்சிலை ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நான் தான் கூட்டினேன். புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தவாதிகளுக்கு பதிலளிக்கவும் அவர்களின் குழப்பத்தை தீர்க்கவும் உருவாகினது.
யூஜின் அவரோட தலையில் தலையின் கீழ் புளோரன்ஸ் கவுன்சில் ஒன்று இருக்கு.
நான் நான் ஹிப்போவின் புனித அகஸ்டின். நான் வட ஆப்பிரிக்காவில் பிஷப்பாக பணியாற்றும் போது சினட் கவுன்சிலில் கலந்து கொண்டேன். அன்றுதான் இந்த எழுபத்தி மூணு புத்தகங்களையும் தீர்மானித்தோம்.
நான் தான் புனித ஜெரோம். பைபிளின் புதிய லத்தீன் மொழிபெயர்க்க போப் டமாசஸ் அவர்களால் தனித்தனியாக காணப்பட்ட எழுபத்தி மூன்று புத்தகங்களையும் கடி கடிதங்களையும் தொகுத்து முதல் முதலாக ஒரே புத்தகம் வழங்கினேன். அதுவே வல்கேட் என்னும் மறைநூலாக பயன்படுத்தப்படுகிறது.
நான் தான் Pope Damasus. Rome council Rome council கிபி முன்னூத்தி எண்பத்தி இரண்டில் தன் ஒரே புத்தகமாக இருந்த பைபிள்.